மருத்துவர்களுடைய அறிக்கையின்படி இன்னைக்குள்ள நோய்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதற்கு அவர்கள் கண்டுபிடித்த முதல் காரியம் ஒரு மனிதனுக்குள் இருக்கிற கவலை. அந்த கவலை தான் அவனுடைய நோய்க்கான முக்கியமான காரணமா இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க எப்படிப்பட்ட மருத்துவர்கிட்ட போனாலும், எவ்வளவு சிறந்த மருந்துகளை அவர் கொடுத்தாலும், அவர் கடைசியா ஒண்ணு சொல்லுவாரு, எதை குறிச்சும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். இந்த நம்பிக்கை தான் அவங்க கொடுக்கிற மருந்துகளை உங்களுக்குள்ள ஒர்க் பண்ண வைக்குது. உங்களுக்கு மனமுறிவு அப்படின்னா நம்பிக்கை இழக்கிற தன்மை, மனக்கலக்கம், எப்ப பார்த்தாலும் ஒரு விதமான பயத்தின் சுபாவம், மனம் பேதலித்தல், ஒரு பதட்டத்தன்மை, அசம்பாவிதம் நடந்துருமோ, ஏதோ நடந்துருமோ நடந்துருமோ அப்படின்ற ஒரு திகில் உணர்வு, மனக்லேசம், பைத்தியம் பிடிக்கிற ஒரு தன்மை. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா மன அழுத்தம், heart attack, sugar, B P, thyroid, periods problem, குழந்தை தங்காமல் இருக்கிறது, ஸ்ட்ரோக், பக்கவாத வியாதிகள், மூளை செயலிழக்கிற தன்மை, கண்ணுடைய வெளிச்சத்தினுடைய குறைபாடு, இப்படிப்பட்ட பல வியாதிகளுக்கு அவர்களுக்கு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இந்த சரீரத்துக்குள்ள இந்த ரத்தத்தினுடைய பிரஷர் அழுத்த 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 வேறு இடத்துல என்ன பண்ணும், அதனுடைய வழிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் புரியுது உங்களுக்கு? அல்லேலூயா. பிசாசினுடைய பல தாக்குதலில் மிக முக்கியமான ஒரு தாக்குதல் என்னவென்றால் இந்த மனக்கவலை. அல்லேலூயா. மத்தேயு புத்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் நினைக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இதை சொன்னவர் யார்? இயேசு கிறிஸ்து. பதினான்காம் அதிகாரம் யோவான் புத்தகம் நினைக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக, நான் உங்களிடத்தில் வருவேன். ஆமென் சொல்லுங்க. ஒன்னு பேதுரு புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவரா இருக்கிறபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். பிலிப்பியர் புத்தகம் சொல்லுகிறது, எல்லா ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தோடு அவருக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் அப்பாற்பட்ட தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவுது. அல்லேலூயா.
இப்பொழுது நான் சொன்ன இந்த வசனங்களை எல்லாம் ஒன்றாய் சேர்த்து பார்த்தால் ஒரே ஒரு வார்த்தையில் ஒரு பதிலாய் சொல்ல வேண்டும் என்றால், மனிதனுக்கு கவலை இருக்கிறது, தேவனிடத்தில் ஆறுதல் இருக்கிறது. அல்லேலூயா. மனிதனிடத்தில் பாரங்கள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது, மீளா துயரங்கள் அவனை தாக்குகிறது. ஆனால் அதற்குரிய ஒரே ஒரு ஆறுதலான இடம் அது இயேசுவினிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அல்லேலூயா. ஒரு ரெண்டு பேரை தொட்டு சொல்லுங்க, அவர் உன்னை விசாரிக்கிறவர். எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்திருக்கிற கர்த்தர் அவர். உங்கள் மனதுக்குள் இருக்கிற கவலைகள், உங்கள் பயங்கள், உங்கள் நடுக்கங்கள், உங்கள் மணல் குமுறல்கள் எல்லாவற்றையும் நன்கு அறிந்திருக்கிறார். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இதயத்தை ஆராய்ந்து அறிகிறார். அவர் ஆராய்ச்சி செய்கிறார். உங்க இதயத்துக்குள்ள எவ்வளவு துன்பம் இருக்குது, உன்னால எவ்வளவு சகிக்க முடியுது, நீ உண்மையிலேயே சிரிக்கிறியா, இல்ல மனுஷன் முன்னாடி சிரிக்கிற மாதிரி நடிக்கிறியா? ரொம்ப தைரியசாலி மாதிரி காட்டிக்கிறியே, உண்மையிலேயே நீ தைரியமா இருக்கிறியா, இல்ல உன்னுடைய மறைமுகத்துல நீ ரொம்ப நடுங்குறியா, பயப்படுறியா? உன் பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறிச்சு நீங்க எவ்வளவு பயப்படுறீங்க, அந்த பிள்ளைகளை எப்படி கரை சேர்க்க போறோம்னு எவ்வளவு பயப்படுறீங்க? ரெண்டு நாள் முடியலன்னு தலை சுத்தி மயங்கி விழுந்துட்டா உங்களுக்குள்ள என்ன பயம் வருது? நானும் இல்லைன்னா நாளைக்கு என் பிள்ளைங்க கெதி என்ன? எத்தனை பயங்கள் உங்கள் இருதயங்களை போட்டு அலைகளை போல ஒன்று பின் ஒன்று, ஒன்று பின் ஒன்று, ஒன்று பின் ஒன்று, வியாதிகள், பலவீனங்கள், மனக்கவலைகள், போராட்டங்கள் இடைவிடாமல் உங்களை இரவும் பகலும் போட்டு தாக்கி கொண்டு உங்கள் நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கும் என்றால், இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மகளே, நீ என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. உங்க வருத்தங்களோட நீங்க வாழக்கூடாது. அந்த வருத்தங்களோட வாழ்ந்தீங்கன்னா உங்களால ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கைய வாழவே முடியாது. அல்லேலூயா. யாக்கோபு சொல்கிறார், ஒரு ஊற்றுக்கண்ல இருந்து நல்ல தண்ணியும் கசப்புமான தண்ணியும் பிரவேசிக்க முடியாது. ஒண்ணு அதுல என்ன இருக்கும்? நல்ல தண்ணி இருக்கும், இல்ல அதுல உப்பு தண்ணி இருக்கும். அல்லேலூயா. ரெண்டு ஒன்னா ஒரு இடத்துல. அதே போல ஒரு ஆவிக்குரிய மனிதனால் உலக கவலைகளோடே அவனால் ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கைய வாழ முடியாது. அல்லேலூயா சொல்லுங்க. நான்காம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், மார்க்கு புத்தகத்திலே இயேசு கிறிஸ்து ஒரு விதையை பற்றிய உவமைகளை சொல்லுவதை குறித்து நாம் வாசிக்க முடியும். அதிலே எல்லா விதைகளும் வளர்ந்தது. ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் நடந்த சூழ்நிலை நிமித்தம் அந்த விதைகள் எல்லாம் தன்னுடைய வளர்ச்சியை இழந்தது. முதலாவது வழியருகே விதைக்கப்பட்டது, அதுக்கு காவல் இல்லாதபடினால் பறவைகள் கொத்தி தின்றது. இரண்டாவது அது கற்பாறை மேல் விழுந்தது, வளர்ந்தது, அதுக்கு வேர் இல்லாததினால் அது காய்ந்து போனது. மூன்றாவதாய் அந்த விதை ஒரு முள்ளுள்ள இடத்தில் விழுந்தது, அது வளர்ந்தது. அந்த முள் வளர்ந்து நெருக்கினதினால் அதுவும் பலன் இல்லாமல் போயிற்று. அல்லேலூயா. அந்த முள்ளை குறித்து தேவன் தம்முடைய சீசர்கள், ஆண்டவரே இதை குறித்த அர்த்தங்களை எங்களுக்கு சொல்லும் என்று சொன்ன பொழுது இயேசு அதற்கான அர்த்தத்தை சொல்லுகிறார். அந்த முள் எதற்கு அடையாளம்?
உலக கவலை. என்ன கவலை? உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் ஆகிய இந்த முள் வளர்ந்த அந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய ஆவிக்குரிய ஜீவியத்தை அழித்து போட்டது. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு எவ்வளவு விசுவாசம், எவ்வளவு வைராக்கியம், எவ்வளவு தேவ அன்பு, எவ்வளவு நம்பிக்கை இருந்தாலும் ஒரு கவலை என்ற ஒன்று உங்களுக்குள் தொடர்ந்து உங்களோடு போராடி கொண்டே இருக்கும் என்றால், நீங்கள் எதையோ ஒன்றை குறித்து தொடர்ந்து வேதனைப்பட்டுக் கொண்டே இருப்பீர்கள் என்றால், அது இரவும் பகலும் உங்களுடைய நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கும் என்றால், அங்கே விசுவாசம் என்ற ஒரு வல்லமையானது அழிந்து போய்விடும். அல்லேலூயா. விசுவாசிக்கிறவன் பதறான். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அக்கினி ஜுவாலைகள் முன்புக்கு எரிகிறது, நீ இதிலே விழுந்து சாகிறாயா அல்லது கர்த்தரை மறுதலிக்கிறாயா என்று கேட்ட பொழுது, நாங்கள் என் ராஜாவாகிய நீர் இதை அறிந்திருக்க கடவது, நாங்கள் இந்த பொற்சிலையை வணங்குவது இல்லை, இந்த அக்கினிக்குள்ளே நான் விழுந்து செத்தாலும் சாகிறேன், கர்த்தர் என்னை விடுவிக்க வல்லமை உடையவர், அவர் விடுவிக்காமல் போனாலும் இந்த தீங்கான காரியத்தை நான் செய்வதில்லை என்று தங்களுக்குள்ளே ஒரு தீர்மானத்தை வைத்திருந்தார்கள். அவர்கள்தான் விசுவாச வீரர்கள். அன்புக்குரியவர்களை, மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு மனிதனால் தொடர்ந்து ஒரு விதமான கவலை உள்ள, சோர்வுள்ள, ஒரு சந்தோஷம் இல்லாத ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழுகிற மனிதன் நிச்சயம் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவன் எங்கேயோ விழப்போகிறான் என்பது அடையாளம். அல்லேலூயா. உங்களுக்கு என்ன பலவீனங்கள் இருக்கலாம், ஆனால் ரட்சிப்பின் சந்தோஷத்தை அது சேதப்படுத்தக்கூடாது. ரட்சிப்பின் சந்தோஷம் தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நீங்கள் பயணிக்கிற அந்த மிகப்பெரிய கப்பலுடைய சுக்கான். நான் கர்த்தரை பற்றிய நம்பிக்கையும் நிச்சயமும் சந்தோஷமும் எனக்கு இருந்தால் நான் எப்படிப்பட்ட பாடுகளையும் நான் ஜெயித்து வந்து விடலாம். ஆனால் நான் கர்த்தரைக்குரிய நம்பிக்கையிலே நான் சோர்ந்து, நான் சந்தோஷத்தை இழந்து, நான் வேதனைப்பட்டால் நிச்சயம் இந்த கவலை என்னை மேற்கொண்டு என்னை அழித்துவிடும். ஆகையினால் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவ போதகர்களும் பிரசங்க பீடத்துக்கு முன்பாக வந்தவுடன் அவர்கள் விசுவாசிகளை பார்த்து கேட்கிற முதல் கேள்வி, நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீர்களா? ஏனென்றால் ரட்சிப்பின் வாழ்க்கைக்கு மிக ஆதாரமும் அஸ்திபாரமான ஒன்று என்னவென்றால் சந்தோஷம். அது கிறிஸ்துவை பற்றிய விசுவாசத்தினுடைய பிரதிபலிப்பு. அல்லேலூயா. நான் கர்த்தரை பற்றிய பூரண நிச்சயத்தை வைத்திருப்பதற்கான வெளிப்பாடுதான் நான் கர்த்தர் மேல் வைத்திருக்கிற சந்தோஷம். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பிள்ளை இல்லை. அவருடைய மனைவி இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவள் தன் விசுவாசத்தை இழந்திருந்தாள். அல்லேலூயா. ஆனால் ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தன் இருதயத்திலே எனக்கு ஒரு பிள்ளை இல்லை என்ற கவலையை அவன் இருதயத்திற்குள் கொண்டு வரவே இல்லை. அவன் ஒன்றை தீர்மானித்திருந்தான், என் தேவன் தான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற வல்லமை உடையவர். காலங்கள் தாமதித்திருந்தாலும் அது நிச்சயம் என் வாழ்க்கையில் நடக்கும். அவன் இருதயத்துக்குள் இருந்த ஒன்றே ஒன்று, வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராயிருக்கிறார் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான்.